வானவெளியில் வர்ணமிகும் ஜாலம் காட்டுங்க. பசுமை வானொலியின் நிகழ்ச்சியினை கேட்டு மகிழுங்க.
வணக்கம், நான் கமலவேலன் பேசுகிறேன். இன்றைக்கு காட்சி ஊடகங்கள் கோலோச்சி கொண்டிருக்கின்ற காலத்தில் வானொலியினுடைய பங்கு மிகவும் மகத்தானது, மிகவும் சிறப்பானது. நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், கேட்கின்றவர்கள் குறைந்து வருகிற இந்த காலகட்டத்தில் அந்த பழக்கத்தை உண்டு வருவதற்காக வானொலிகள் தான் இன்றும் துணை செய்கின்றன. ஒரு செய்தி வானொலியை கேட்டபோது செய்தி மட்டும் நம்மை வந்து சேரும். ஆனால் நீங்கள் காட்சி ஊடகத்தை பார்க்கின்றீர்கள், அவர்கள் ஒரு தகவலையே கொடுத்தா கூட சிதறல்கள், சிந்தனை சிதறல்கள் ஏற்படுவதற்கு காட்சி ஊடகங்களில் வகை செய்யப்படுகிறது, வழி இருக்கிறது. ஆனால் வானொலியை பொறுத்த அளவில் நாம மனக்கண்ணால தான் பார்க்கிறோம். அப்ப என்ன தகவல் நம்மளை வந்து சேரணுமோ அது மட்டும்தான் சேருது. அதை மட்டும் உள்வாங்குறோம், அதை நம்ம மனசுல இருத்து கொள்கிறோம். நேயர்களை நெறிப்படுத்தவும் இன்றைக்கும் இந்த வானொலிகள் தான் துணை செய்கின்றன. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், நம்முடைய நேரத்தை திருடாமல் வானொலி நமக்கு தகவல்களை தந்து கொண்டே இருக்கின்றன. நம்ம விருப்பப்பட்டு தான் கேட்குறோம் வானொலியை. ஆனால் அதே நேரத்தில் நான் என்னுடைய தொழிலை பண்ணிகிட்டே இருக்கேன். நான் ஒரு தையல் தொழிலாளினா நான் துணியை தச்சுக்கிட்டே வானொலியை கேட்குறேன். எனக்கு தேவையான தகவல் அது கொடுக்குது. நான் ஒரு ஆட்டோமொபைலில் வேலை பார்க்குற ஒரு மெக்கானிக்காக இருக்கிறேன்னு வைங்க, நான் என்னுடைய மெக்கானிக்க ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டே அந்த வானொலியை கேட்கும்போது எனக்கு வந்து வேண்டிய செய்திகள் என்னுடைய அறைக்குள்ளே வந்து என்னுடைய காதுகளிலே வந்து மோதுகின்றன. ஆனால் கேள்வி ஞானம்னு சொல்லுவாங்க பாருங்க, அறிவு கூட இல்லை, கேள்வி ஞானம். ஞானம்னா விஸ்டம். கேள்வி ஞானம், கேட்கிற அறிவை வளர்த்து கொண்டு இன்றைக்கு இருக்கிறோமானால் அதுக்கு பங்களிப்பு செய்வவே வானொலி தான். ஆக சிந்தனை சிதறல் கிடையாது, சிந்தனை ஒருங்கிணைப்பு வருகிறது. கவன சிதறல் கிடையாது, கவன ஒருங்கிணைப்பு வருகிறது. இது மகத்தான பணி அல்லவா? இதை இன்றைக்கும் செய்து கொண்டிருப்பவை வானொலியே, வானொலியே. எனவே என்றும் இன்றும் வானொலிதான் நமக்கு மிகவும் சிறந்த சாதனமாக நாம் கருதுகிறேன். வாழ்க இந்த வானொலி நாள். தொடரட்டும் நம்முடைய வானொலி பணி. நன்றி, வணக்கம்.
பசுமை வானொலியின் நிகழ்ச்சியினை கேட்டு மகிழுங்க. நீங்க கேட்டு மகிழுங்க, தினமும் கேட்டு மகிழுங்க.